கொடுத்துற சொல்றது பணமா கேக்குறது.
சொத்தா வாங்கிப்பாங்க.
ஓகே, வேற வேற
ஒரு ஐம்பத்தி ஒரு சவரன் கேக்குறாங்க.
நூத்தி ஒரு ரூபா மாதிரி.
யா யா
நான் வந்து பிஇ எம்பிஏ படிச்சிருக்கேன். ஆனா ஒரு பிஇ பையனுக்கே வந்து ஐம்பதுல இருந்து நூறு சவரன் வரைக்கும் எதிர்பார்க்கறாங்க.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
அப்புறம் வந்து கட்டில் மெத்த பீரோ, அந்த கட்டில் மெத்த பீரோலும் இப்ப என்னன்னா மரமெல்லாம் தேக்கு மரமா, அது பெரிய பிரச்சனையா இருக்கு இப்போ.
பிழைப்பு பிழைக்கிறதுக்கு என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
சவரின்ஸ் நூறு சவரின் ஃபைவ் லேக்ஸ்.
நூறு சவரன். அஞ்சு லட்ச ரூபா பணம்.
அஞ்சு லட்சம் ரூபாய். ஒரு கார் டிமாண்ட் பண்ணுவாங்க.
எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
வைரத்தோட வந்து நகையாவே எடுத்துக்க மாட்டாங்க.
நீங்க காதுல போட்டுருக்கிறது வைரத்தோட தான்.
ஆமா, வைரத்தோட தான்.
ஆனா அது கணக்குல வராது.
அது வந்து நகையாவே எடுத்துக்க மாட்டாங்க.
Two too much. எது?
இல்ல, என் ரிலேஷன் இருநூறு பவுன்.
இருநூறு பவுன்
ஒரு காரு, அது போக பத்து லட்சம் ரூபா கேஷ்.
பத்து வரைக்கும்
வைரமா தான் போடணும் பொண்ணுக்கு, தங்கமே வேணாம்.
ஆஹா, வைரமாகவே ஓகே.
சிம்பிள் கண்டிஷன். வைரமாகவே எல்லாம்.
கவுண்டர்ஸ்லாம் இருக்காங்கல்ல,
கோயம்புத்தூர் கவுண்டர்கள். உங்களுக்கு எவ்வளவு போட்டாங்க? நீங்க எவ்வளவு கொடுப்ப உங்களுக்கு எவ்வளவு போட்டாங்க?
தேர்ட்டி ஃபைவ் போட்டாங்க.
என்ன கொடுத்துற நீ?
அஞ்சு லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரையும் ரொக்கம் மட்டும் கேட்பாங்க.
ரொக்கம் மட்டுமே.
பையன் நல்லா படிச்சிருந்தா இன்னும் ஜாஸ்தி கேட்பாங்க.
ஃபர்ஸ்ட் லெவல்லே அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டா நம்ம பொண்ணு அங்க போனோம்னா நல்லா இருப்பான்னு அப்பா அம்மாவுக்கு நம்பிக்கை
நம்பிக்கை இருக்கு. ஹாப்பியா
தெரிகிறது. தெரிகிறதா?
பிறந்து இதுக்கு ஒரு ஐம்பது வயசு ஆகிறப்ப கூட அந்த சொத்து வந்து சேரலாம். இப்பயே உருவிட்டு போகணும்னு என்ன அர்த்தம் இருக்கு?
இல்ல இல்ல,
ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
கேட்க மாட்டேன்னு சொல்லி பத்திரம் எழுதி வாங்கிக் கொள்வது என்பது, அதாவது நோ அப்ஜெக்ஷன் வாங்கிக்கிறதுங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமான ஒரு வழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? சில நேரங்கள்ல வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விரலுக்கு ஏத்த வீக்கம்னு சொல்லுவாங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
வாழை மரம் கட்டுறதுல இருந்து அக்னி எரியற வரைக்கும் நம்ம கடவுள் நம்பிக்கையோட நம்மளோட வரதட்சணை டைப் ஆயிருக்கு.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
தாலி கட்டுறது ஏன் கோல்ட்ல கட்டுறோம், அது வேற எதுலயா கட்டிக்கலாமே. நம்மளால மாத்த முடியல. ஏன்னா it's tied up with God's belief. And
அது இன்னமும் இருக்குங்கிறீங்க. வேற என்ன காரணங்கள் இருக்க முடியும்?
எங்க வாங்கலைன்னா மாப்பிள்ளைக்கு ஏதோ குறையும்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
பெரிய பொய்ய இப்படி ஒரு பேச்சு எழுப்பப்படுகிறது. வாங்கலேன்னா மாப்பிள்ளைக்கு எதுவும் குறைன்னு சொல்லிடுவாங்க. அப்படி
ஊரையே ஏமாத்துறீங்களே, எத்தனை பேர்டா கிளம்பி வந்திருக்கீங்க?
வரதட்சணை பெறுவதற்காக நம்ம சமூகம் எல்லாரையும் தன்னைத்தானே ஏமாத்திக்கிட்டு கிளப்பி விடுகிற ஒரு பொய்யாகத்தான் பார்க்க வேண்டியது.
மாட்டினாடா மானஸ்த.
கல்யாணத்தை டீசெண்டா பண்ணணும், அவ சந்தோஷப்படணும், லைஃப்ல ஒரு மெமரபிள் ஈவென்ட் ஒன்ஸ் இன் லைஃப்.
சந்தோஷத்துக்காக மட்டும் தான் வரதட்சணை கொடுக்கணும்.
நம்புற மாதிரி அங்க இருக்குது.
பண்ண மாட்டேன். என் சந்தோஷத்துக்காக என் பொண்ணுக்கு என் பெஸ்ட் தான் பண்ண போறேன். ஆனா டிமாண்ட் பண்ணி கேக்குறவங்க மேல ஒரு பேட் இம்ப்ரெஷன்.
வர மருமக வந்து அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுத்தாதான் அந்த மருமகளுக்கு மரியாதை இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றோம்.
ஓகே,
இது டூ டூ மச்.
நீங்க எவ்வளவு எதிர்பார்க்கறீங்க?
நான் வந்து எதுவும் எதிர்பார்க்கல.
எதுவும் எதிர்பார்க்கல.
நான் எதிர்பார்க்கலன்னா அவங்க கொடுத்தாங்கன்னா நான் வாங்காம இருக்க மாட்டேன். கொடுத்தா
என்னடா சொல்ற?
ஐயோ, எதுவும் வேண்டாம், நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு இந்த சபையில உறுதி பண்ணி கொடுங்க.
என் பேர் செல்.
பொண்ணுடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு வரும்போதுல அவங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து அதிக மரியாதையோட அவங்கள கவனிப்பாங்க.
ஒருவேளை நகை குறைவா போட்டு கல்யாணம் பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொண்ணு வீட்டு ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்தா மரியாதை குறைவா தான் நடத்துறாங்களா?
கண்டிப்பா சார்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு
நடக்கும்னு எப்படி சொல்றீங்க?
நடக்கும், நடக்குது. அதாவது வந்தாவே கவனிக்க மாட்டாங்க சார், வான்னு கூட சொல்ல மாட்டாங்க. நம்ம அம்மா அப்பாவை எவ்வளவு கீழ்த்தனமா நடத்துறாங்களே அப்படின்னு.
ஒருவேளை நமக்கும் கொஞ்சம் நகையை போட்டிருந்தா அம்மா அப்பாவுக்கு மரியாதை இருந்திருக்குமே தோணுமா?
கண்டிப்பா.
நான் நகையை போட்டுட்டு வர மாட்டேன், நான் காசும் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அந்த ஒரு லேடியே தப்பா பாப்பாங்க. தப்பா
பைத்தியக்காரப்ப.
ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் உங்களுக்கு சொன்னா போதும். ஒரு காலத்துல கடங்கார வீட்டுப்படி ஏறினா நாண்டுகிட்டு செத்து போயிருவாங்க. அதுதான்.
ரெண்டாவது பொண்ணு வந்து கம்மியா கொண்டு வந்த பொண்ணு வந்து ஏதாவது சொன்னா அதை வந்து மெயின் பாயிண்டா அவங்க வந்து அதை கன்சிடர் பண்ணவே மாட்டாங்க.
இல்லதான் வரதட்சணையை வளர்க்குது.
கரெக்ட்.
அந்த பொண்ணுகிட்ட கொடுங்க.
அதாவது ஒருத்தவங்க கேட்காம ஒருத்தவங்க கொடுக்க மாட்டாங்க. கரெக்டா? அந்த மாதிரி வண்டியில போனாதான் அந்த பொண்ணோட லைஃப் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா கொடுப்பாங்க சார். கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும்.
வந்து வரதட்சணையை வந்து வாங்காம இருக்க முடியும்.
இன்றைக்கும் வரதட்சணை நீடிக்க என்ன காரணம்? அது மட்டும் சொல்லுங்க. இவங்க சொன்ன
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
பெண் நிறைய படித்து சம்பாதித்தால் வரதட்சணை குறைய வாய்ப்பு இருக்கு. நல்லா படிச்சிருக்க இந்த பிள்ளை நல்லா சம்பாதிக்கிறது, காசு பணம் வேண்டாம் அப்படின்னு கேட்க சொன்ன காரணங்கள் தவிர உண்மையாக இருக்கிற காரணம் என்ன?
ஒண்ணு வந்து கிடைச்ச வரைக்கும் லாபம்.
கிடைச்ச வரைக்கும் லாபம்.
இப்பவே கண்ணை கட்டுது.
பெருமையாக வைத்துக் கொள்ளவும், அடுத்தவங்ககிட்ட வந்து தம்பட்டம் அடிச்சதுனாவும் சொத்து அதிகமா சேர்க்கணும் அப்படின்றதும்.
சொத்தாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
எதுக்குன்னா இப்போ இவங்க வரதட்சணை சொல்றாங்களே, இந்த பணம் வந்து பெண்ணு வந்து பெண்ணு தான் வச்சுப்பாங்க உங்களுக்கு கஸ்டடியில, ஆணுக்கு கொடுக்கறது கிடையாது.
Is it?
Is it? முகம் மாறி இருக்கு, கொஞ்சம் இல்ல, நிறைய.
கொஞ்சம் மாறிடுது. அதாவது அந்த காலத்துல இன்செக்யூரிட்டி கொடுத்தது இந்த காலத்துல டிமாண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சாமி எங்க இருந்து வந்திருக்கான்?
வச்சு பணம் எடுக்கிறதோ இல்ல ஃபியூச்சர் ஏதாவது நஷ்டம் எடுத்தோ இந்த பணம் யூஸ்ஃபுல்லா இருக்குன்றத ஒரு இதுல தான் வாங்குறாங்க.
ஓகே.
இருந்துங்கடா டேய்.
அவங்க ஆண்கள் ஈஸியாக பணம் வருகிறத வேண்டான்னு சொல்ல தயார் இல்லை. அதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம். பெண்ணோட
பார்த்தாலே தெரிகிறது. தெரிகிறதா?
போடுவாங்க இல்ல ஒரு அஞ்சு பவுன் எக்ஸ்ட்ரா போடுங்க, பேசணும்.
பேரம்
இருக்கும். ஒரு ஐம்பது பவுன் போடுவாங்க, ஒரு அஞ்சு பவுன் எக்ஸ்ட்ரா போடுங்கன்னுவாங்க.
காசு மட்டும் இவங்க சொன்ன மாதிரி வாங்கி பைக்கை வந்து தொடச்சு வச்சிருந்தாங்க.
வாங்கிட்டு பழைய பைக்
ஐடியா நல்லா இருக்கே.
ஓட்ட தெரியாது சார், பைக்கே ஓட்ட தெரியாது, பைக் கேட்கறது. காரே ஓட்ட தெரியாது, என் பிள்ளை கார் வாங்கி கொடுங்கிறது.
எதா இருந்தாலும் பிராங்கா பேசுறாயா.
முத நாள் வந்து மாப்பிள்ளையோட அப்பா வருவார். பையனுக்கு ஃப்ளெக்ஸ் போர்டில் ஒரு எட்டு அடிக்கு வருக வருக அதை வச்சிடுறீங்களா?
விஷம் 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 விஷம்.
எந்திரிச்சிருங்க நீங்க. As a girl,
As a girl நான் ஒரு கமாடிட்டி கிடையாது.
நான் ஒரு பொருள் இல்ல.
எப்படி நான் ஒரு பொண்ணு, என்ன வச்சு நானும் படிச்சிருக்கேன்.
நான் குமார் அவசரப்பட்டிய.